அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது என்னென்னா முக்கியமான ஒன்று. ஆனால் இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி செய்திருந்தார் அப்படின்னா கமெண்டில் வந்து நீங்கள் பதிவு பண்ணுங்கள். எடப்பாடி பழனிசாமி நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் கட்சி, நான் வந்து எதிர்க்கட்சி தலைவர், அடுத்து முதலமைச்சர் நான் தான் அப்படி சொல்லி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போகிறார். கடந்த ஒரு 1.5 மாதமாக அவர் ஒரு சுற்றுப்பயணத்தை போயிட்டுருக்கார். அங்கே போய் மக்களை சந்தித்து பேசி நான் அடுத்து முதலமைச்சராக வர்றேன், உங்களுக்கு தேவையானதை நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு வந்து கோயம்புத்தூரில் சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்தார். இப்போ ஊட்டி வரைக்கும் போய் அப்படியே போகிறார். சுற்றுப்பயணம் போகும்போது நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா கவனிச்சுங்க. ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரு, ஒரு கட்சியினுடைய தலைமைன்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட போய் சந்திக்கிறாரு. கட்சி தலைமை அவர் இல்லை, இருந்தாலும் தலைமைன்னு சொல்லிவிட்டு போய் மக்களை போய் சந்திக்கிறாரு. ஒரு இடத்துல கூடவா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சிலையோ புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய சிலையோ இல்லாமல் இருக்கும்? ஒரு கட்சியினுடைய ஒரு இருபெரும் தெய்வங்கள் இன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சி தலைவி அம்மா அவர்களையும் சொல்லாமல் யாருமே வந்து ஓட்டு வாங்க முடியாது. இன்னைக்கு புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் கூட அண்ணாவையும் எம்ஜிஆரையும் தூக்கி பிடிச்சிட்டு தான் வாக்கு அரசியலுக்காக களத்தில் இறங்குறாரு. எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்துலையுமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய சிலைக்கு ஒரு மாலை அணிவித்து ஒரு மரியாதை செலுத்துனதா ஏதாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒரு ஃபோட்டோ எதுவும் வந்திருக்கா? அப்படி வந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக அந்த ஃபோட்டோவோடு பதிவு பண்ணுங்கள். அந்த எத்தனாம் தேதி போனாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுங்கள். இதுவரையிலையும் எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்துலையுமே ஒரு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினதே கிடையாது. கோயம்புத்தூரில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, அண்ணா 3 பேர்த்துக்குமான ஒரு சிலை வந்து இருக்குது, அவினாசி ரோட்டில் வந்து இருக்குது. இப்போ அவர் மேட்டுப்பாளையத்தில் வந்து துவங்கினார் இல்லையா சுற்றுப்பயணத்தை. மேட்டுப்பாளையத்துலேருந்து கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே வர்ற வரைக்கும் எந்த இடத்துலையுமே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சிலை இல்லாமல் இருந்திருக்கும், இல்லை அண்ணா அவர்களுடைய சிலை இல்லாமல் இருந்திருக்குமா, இல்லை அம்மா அவர்களுடைய சிலை இல்லாமல் இருக்குமா? எல்லா இடங்கள்லையும் இருக்குங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தான் ஒரு இடத்துல கூட ஒரு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தணுங்கிற ஒரு எண்ணமே அவர்கிட்ட வந்து இல்லை. எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கமே வேற. புரட்சித் தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள்ட்டும், அவங்கெல்லாம் இனிமேல் நமக்கு தேவையே கிடையாது. நமக்கு கட்சி இருக்குது, கொடி இருக்குது, சின்னம் இருக்குது. நம்ம அதை கொண்டு போய் நம்ம போய் மக்களை போய் சந்திப்போம். அந்த விழுகிற வாக்குகள் எல்லாம் நமக்கான வாக்கு அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி செயல்படுறாரு. தொண்டர்கள்லாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய தருணமும் கூட. 72 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்து 73ல் திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேர்தல் நிப்பாட்டி அதில் இரட்டை இலை சின்னம் சுயேட்சையாக வந்து கிடைச்சது. அப்போ வந்து திமுகவையும் காங்கிரஸையும் பல லட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் மாயத்தேவர். அப்போ அந்த இரட்டை இலை சின்னம் சுயேட்சையாக இருந்து அந்த சுயேட்சை சின்னத்தை தன்னுடைய கட்சியினுடைய நிரந்தர சின்னமாக மாற்றினார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பின்னாடி புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய ஆளுமையினால் இன்னைக்கு வந்து அதிமுகங்கிற ஒரு பேர் இயக்கம். மொத்தத்தில் எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், இப்போ புரட்சித் தலைவி அம்மா அவர்களாக இருக்கட்டும், 31 ஆண்டுகளாக ஆட்சி செய்த ஒரு மாபெரும் இயக்கம் வந்து அதிமுக. அந்த ஆளுமைகளுக்காகவும் இரட்டை இலை சின்னத்துக்காகவும் கிடைத்த வெற்றி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாருங்களேன், சின்னம் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு களத்தில் வந்து இறங்குறாரு. சின்னத்துக்கு யார் ஓட்டு போடுவா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய கட்சி, அவர் கொடுத்த இரட்டை இலை சின்னம் அப்படின்னு சொல்லி விழுகிற வாக்குகள் கொஞ்சம் தான் விழுகும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி நம்பி ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் மறந்துட்டார், புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் மறந்துட்டார். நம்ம தாங்க கட்சி, இனிமேல் நாளைய தலைமுறை வந்து நம்மளை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற முன்னெடுப்பு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிமுகவை படுகுழியில் கொண்டு போய் தள்ளிட்டு இருக்கு. எல்லாரும் சொல்கிறது அதுதான். எம்ஜிஆர் அவர்களுக்கு சிலை இல்லையா? புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு சிலை இல்லையா? தொண்டர்கள் பூரா எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. இப்போ வந்து கோயம்புத்தூர் போகிறாரு, விழுப்புரம் போகிறாரு, கடலூர் போகிறாரு, சீர்காழி சிதம்பரம் போகிறாரு, நாகப்பட்டினம் போகிறாரு, மன்னார்குடி போகிறாரு, ஒரத்தநாடு போகிறாரு, அதுக்கடுத்து ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, இப்போ இன்றைக்கி வந்து திண்டுக்கல், இப்படி இடங்கள்லாம் போகிறாருல. எந்த இடத்துலையுமே அதிமுகவை உருவாக்கின புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இந்த அதிமுகவை இராணுவ கட்டுக்கோப்போடு வளர்த்து சென்ற புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய சிலை எந்த இடத்துலையுமே இல்லையா? இருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அவர்களுக்கு மரியாதை செலுத்துறதுக்கு மனம் இல்லை. இவர்கள் இனிமேல் தேவையில்லை அப்படின்னு சொல்லி இந்த கட்சியை உருவாக்கிய தலைவரையும் இந்த கட்சியை கட்டி காத்த ஒரு ஆளுமையும் புறக்கணிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இவரை நம்பி எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க? எடப்பாடி பழனிசாமி நம்ம ஒரு சிம்பிளான ஒரு கேள்வி தாங்க இது. இதெல்லாம் பெருசாலாம் வந்து நம்ம யூகிச்சு இப்படி பண்ணிக்கலாமா அப்படி பண்ணிக்கலாமா அதெல்லாம் கிடையாது. இப்போ எல்லாருமே வந்து எதிர்பார்க்காங்கல்ல, ஒரு கட்சியினுடைய தலைமைங்கிறாரு அவர் வந்து ஒரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் வந்து ஒரு மரியாதை செலுத்தி விட்டு இந்த இது தேர்தல் பரப்புரையை தொடங்கினாங்கப்பா அப்படிங்கிற கேட்டால் என்ன சொல்கிறாங்க, நான் வந்து 40 நாள் வந்து பயணத்தில் 10,000 கிலோமீட்டர் 150க்கு மேற்பட்ட தொகுதிகள்லாம் நாங்கள் வந்து சுற்றுப்பயணம் போய் மக்கள் ஆதரவு அமோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு வெளியில் வந்து ஒரு பொய்யான பிரச்சாரத்தை பண்ணுறாங்க இல்லையா? அந்த போன இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இத்தனை கிலோமீட்டர் போயிருக்காங்க, இத்தனை தொகுதிகள் போயிருக்காங்க, இத்தனை நாள் சுற்றுப்பயணம் போயிருக்காங்கன்னா ஒரு இடத்துல கூட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய சிலையோ புரட்சித் தலைவி அம்மா அவருடைய சிலையோ இல்லாமலா இருக்கும். ரொம்ப நாளாகவே இதை பற்றி நான் ஒரு வீடியோ போடணும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னைக்கு தான் அதுக்கான ஒரு நேரம் வந்துச்சு. நானும் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து அவர் வந்து ஒரு மாலை போடுவார், ஒரு மரியாதை செலுத்துவார், இதை வந்து ஒரு வீடியோவாக வெளியில் வரும், இல்லை வந்து ஒரு ஃபோட்டோவை வெளியில் வரும் பார்த்தா எதுவுமே கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த கட்சியை கைப்பற்றினா போதும், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து இருக்கிறாரு. தேர்தல் சுற்றுப்பயணத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு நிறைய பேர் வரவேற்பு கொடுத்தாங்களாமா. அங்கேயும் வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய சிலை இருக்குது. அந்த இடத்துலையும் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு மாலை அணிவித்து மரியாதை வந்து செலுத்தலை. இப்போ கோபிச்செட்டிப்பாளையம் அப்படி வந்த உடனே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு எதிராக பெரிய ஆட்களை திரட்டி நம்ம எப்படியாவது வந்து இது எடப்பாடி பழனிசாமியுடைய மனசை அப்படியே குளிரில் வச்சணும்னு சொல்லிவிட்டு வெளி மாவட்டத்திலிருந்து வந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தை வந்து கூட்டினாராமா. அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஈரோட்டை சேர்ந்தவங்க யாருமே கிடையாது. ஈரோட்டை சேர்ந்தவங்க யாரும் வந்து எடப்பாடி பழனிசாமியை வரவேற்க வரலை. எல்லாம் வந்து வெளி மாவட்டத்திலேருந்து ஆட்களை கூட்டிகிட்டு வந்தாங்க. வெளி மாவட்டத்துக்காரர் தானே மாவட்ட செயலாளர் இருக்கார். அதனால வெளி மாவட்டத்திலேருந்து இப்போ மேட்டுப்பாளையம் இந்த ஏரியாக்கள் இருக்கிற ஆட்களை கூட்டிகிட்டு காசை கொடுத்து கூட்டிகிட்டு போயிருப்பார் போல். அங்கே ஒரு கூட்டத்தை காமிச்சு அங்கே பேசுகிறாங்க. இது கோபி எங்கள் கோட்டையடா, எடப்பாடி பழனிசாமி எங்கள் சிங்கமடா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அது வந்து பேசுகிறதுக்கு வேணால் நல்லாயிருக்கும், மற்றபடி எதுவுமே இருக்காது. வெளி மாவட்டத்திலேருந்து இருக்கிறவங்க வந்து இங்கே கோபிச்செட்டிப்பாளையத்தில் எதுவும் ஓட்டு போட்டு செங்கோட்டையன் அவர்களை வந்து தோக்கடிக்க போகிறாங்களா? அது கிடையாது. செங்கோட்டையன் அவர்களுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது. அந்த செல்வாக்கை யாரும் வந்து மறுத்து பேசவே முடியாது. இன்றைக்கி கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து நாங்கள் இவ்வளோ ஒரு கூட்டத்தை கூட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி இருமாப்போடு இருக்கிற ஆட்களை வந்து அந்த ஈரோடு மாவட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து ஒரு மாவட்ட செயலாளர் கூட எடப்பாடி பழனிசாமினால போட முடியல. வெளி மாவட்டத்திலேருந்து தான் போட்டார். அதே மாதிரி வெளி மாவட்டத்திலேருந்து ஆளை கொண்டாந்து கூட்டி வச்சுக்கிட்டு பாத்தியா எனக்கு எவ்வளவு கூட்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி இப்படி ரெட்டை வரல காமிச்சிக்கிட்டு போயிட்டார். அங்கே வர்றவங்களுக்கெல்லாம் பணம் பட்டுவாடா பண்ணி இவங்கெல்லாம் அனுப்புறதுக்கு கொஞ்சம் லேட்டாக ஏகே செல்வராஜ் இவங்கெல்லாம் இவங்க கொஞ்சம் தனியாக போன ஆட்கள். ஏன்னா பணம் கொடுத்து தான் எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தை கூட்டாருன்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் நல்லா தெரிஞ்சது. தொண்டர்கள்லாம் எடப்பாடி பழனிசாமி மதிக்கவே கிடையாது. அப்படியான ஒரு சூழல் தான் இன்றைக்கி நிலவிட்டு இருக்குது. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி இனியாவது கொஞ்சம் திருந்தி ஏதாவது கட்சியை ஒற்றுமைப்படுத்தி தேர்தல் சந்தித்து நம்ம வந்து வெற்றி பெறணும், நம்ம வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாருன்னா பரவாயில்ல. யாருமே தேவையில்லை, நான் மட்டுமே களத்துக்குள்ளே போகிறேன் அப்படின்னா களத்துக்குள்ளே மட்டும் போகத்தான் முடியும். அந்த காசு இருக்குல்ல, காசை வச்சு களத்துக்குள்ளே போகலாம், அதில் வந்து ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த களத்துக்குள்ளே போயிட்டு திருப்பி வெற்றியோடு வரணும்ல. ஆனால் அது எடப்பாடி பழனிசாமி முடியுமா? முடியாது. தேர்தல் களம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.